அவங்க எப்பவுமே விட மாட்டாங்க. ஆனா ஒரு ஏதாவது ஒரு நேரம் தென்னிந்தியா வந்து ஒரு நாடா மாறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சா நம்ம தென்னிந்தியா வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு வல்லரசாயிரும். ஏன்னா ஏற்கனவே வல்லரசு தான் நம்ம நம்ம ஏற்கனவே வல்லரசு தான்.
வல்லரசு. <laughs> சரி சரி.
நம்மள்ட்ட என்ன குறை, என்ன என்ன இல்லைன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா. எதுவும் இல்லை, எல்லாமே இருக்கு.
நம்ம நம்மள்ட்ட வந்து வறுமையை நம்ம குறைச்சிருக்கோம், கல்வியை வந்து அதிகரிச்சிருக்கோம், நம்ம
ம். எஜுகேஷன்ல தமிழ்நாடு முன்னோடி மாநிலமா இருக்கு பிற மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போது.
இண்டஸ்ட்ரீஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், பர் கேபிட்டா இன்கம் அதிகமாக இருக்கு, நம்மள்ட்ட வந்து நிறைய ஸ்கில்டு ரிசோர்சஸ் நம்மள்ட்ட அதிகமாக இருக்காங்க.
ம்.
பாருங்க, நம்ம நம்ம இந்தியாவில் நம்ம நம்ம சவுத் இந்தியாவிலேருந்தும் வந்து வெளியே புலம்பெயர் வெளியில போயிட்டு மைக்ரேட்டட் ஒர்க் பண்றாங்க. மைக்ரேட்டட் மைக்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா ஒயிட் காலர் ஜாப்ஸ் பண்றாங்க, ப்ளூ காலர் ஜாப்ஸ் இல்லை, லேபரர்ஸ் இல்லை.
Okay okay.
Bihar, Uttar Pradesh, Jharkhand, West Bengal, north ஈஸ்ட்லேருந்து வரவங்களாம் வந்து இது என்னது லேபரர்ஸ். லேபரர்ஸ்ன்றது தட்டு கழுவுறதுக்கு, பாத்ரூம் கழுவுறதுக்கு, சேவை இது என்னது வெயிட்டரா வேலை பார்க்கறதுக்கு, இது இது மாதிரி வேலைக்கு வரான், தொழிலாளி வர்க்கத்தை வரான்.
தொழிலாளிகள். ம் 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 ம்.
நம்ம இங்கேருந்து போறவங்க வந்து skilled I T I T officers, I T engineers, accounts லெவலில், சார்ட்டர்ட் அக்கௌண்ட், அந்த மாதிரி பெரிய பெரிய லெவல்ஸ்ல வந்து ஸ்கில்டு போறான்.
முதலாளிங்க வர்க்கம். ம் ம்.
இன்னைக்கு ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசாக்கு வந்து இது இதை இன்க்ரீஸ் பண்ணாரு, டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணாரு. இரநூத்தி ஐம்பது டாலர் இருந்து ஒரு லட்சம் டாலர் கொண்டு போனாரு.
ஆமா.
இப்போ வந்து அதை அவங்க உணர்ந்துட்டாங்க. மூணு மாசம் கூட முழுசா உணர்ந்து உணர்ந்து மறுபடியும் அதை வந்து ஒரு இதை கொண்டு வராங்க, என்னது சேஞ்சஸ் கொண்டு வராங்க. Because America needs skilled people.
Okay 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 okay.
நம்ம America America அங்க இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், அமெரிக்கா உருவாக்குறது வந்து இந்தியர்களோட பங்கு நிறைய இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அமெரிக்கா மட்டும் இல்ல, கல்ஃப் கண்ட்ரிஸ் கூட தான். நீங்க வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் வந்து நைன்டிஸ் நைன்டில நைன்டி எயிட்டில போய் பாருங்க, அங்க வந்து மலையாளிகள் தமிழர்கள் வந்து அங்க போனதுக்கு போய் அங்க வந்து அந்த அந்த நாடை உருவாக்குறதுக்கு அவ்வளவு கான்ட்ரிபியூஷன் பண்ணிருக்காங்க.
ம் ம்
நம்ம வந்து உழைப்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹார்டாகவும் ஒர்க் பண்ணுவோம், ஸ்மார்ட்டாகவும் ஒர்க் பண்ணுவோம், மூளையும் யூஸ் பண்ணக்கூடிய ரேஸ் நம்ம ரேஸ்.
ம். உண்மை.
அப்போ அப்போ இது வந்து தொடர்ந்து இந்த பிஜேபி இந்த மாதிரி வந்து ஒரு unlawful practices, unfair practices, unethical practice வந்து பண்ணிட்டே இருந்தாங்கன்னா இது நமக்கு ஒரு பெரிய தீங்கு உருவாகும், ஒரு புரட்சி உருவாகும். புரட்சி உருவாக தான் ஒரு தனி நாடு கூட வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு.